கோவை பி.எஸ்.ஜி.ஆர். கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் அழகியல் மற்றும் ஆரோக்கியத்துறை சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரே கூரையின் கீழ் அழகியல் துறை சார்ந்த பல்வேறு தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. கோவை அவிநாசி சாலையில் உள்ள பி.எஸ்.ஜி.ஆர். கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி அழகியல் துறை தொடர்பான கல்வி முறையை அறிமுகப்படுத்தியதில் இந்தியாவிலேயே முதல் கல்லூரி என்ற பெருமையை பெற்ற கல்லூரியாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு துவங்கி தற்போது அழகு மற்றும் ஆரோக்கியத்துறை எனும் டிபார்ட்மெண்டாக செயல்பட்டு வரும் துறைசார் மாணவிகளின் செய்முறை திறன்களை வளர்க்கும் விதமாக இரண்டு நாட்கள் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பி.எஸ்.ஜி.ஆர். கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் சேர்பர்சன் நந்தினி அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இதில் செயல் விளக்கம், பிரபல நிறுவனங்களின் அழகு சாதனங்கள் விற்பனை, அழகுத்துறை மாணவிகளின் மணப்பெண் அலங்கார போட்டி என்று இரண்டு நாட்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. ப்ரோ ஜே ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் இணைந்து நடத்திய இதில் நேரடி அழகுத்துறை பயிற்சிகள், பெருநிறுவன அழகு சாதன பொருட்களின் கண்காட்சி நடைபெற்றன. இவ்விழாவில் அழகுத்துறை நிபுணர்கள், பிரபல அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கும் பெரும் நிறுவனங்கள், தொழில்துறை வல்லுநர்கள், அழகு மற்றும் ஆரோக்கியத்துறையில் பயிலும் மாணவிகள் ஆகியோரை ஒன்றிணைக்கும் விழாவாக நடைபெற்றது. இதில் பாலிவுட் புகழ் அமிதாப் பச்சன், ஸ்ரீதேவி, மாதுரி தீக்ஷித், கரிஷ்மா கபூர், ரம்யா கிருஷ்ணன், கங்கனா ரணாவத் உள்ளிட்ட பிரபலங்களின் சிகை அலங்கார நிபுணர்கள், ஒப்பனை கலைஞர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த அழகுத்துறை திருவிழாவில் பிரபல பாலிவுட் பட உலக ஒப்பனை கலைஞர் ராஜு ஓர்பே சினிமா பட ஒப்பனை நேரடி செயல் விளக்கம் அளித்தார். சர்வதேச சிகை அலங்கார நிபுணர் ஷமீர் ஷால்வா சிகை அலங்காரம் பற்றிய செயல் விளக்கம் அளித்தார். தோல் மற்றும் முடிக்கான சிகிச்சை அளிக்கும் அழகு சாதனவியல் மருத்துவர் ஷனாஸ் கான் தோல் சிகிச்சை, மங்கு சிகிச்சை பற்றி நேரடி செயல் விளக்கம் வழங்கினார். கிளாம் ஸ்பாட் அகாடமி நிறுவனர் சுவாதி சிறப்பு விளைவுகள் ஒப்பனை பற்றிய செயல் விளக்கம் அளித்தார். பாலிவுட் புகழ் சிகை அலங்கார நிபுணர் டோனி அலோசியஸ் சிகை அலங்காரங்கள் பற்றிய நவீன முறைகளை நிகழ்த்தி காட்டினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி அழகு மற்றும் ஆரோக்கியத்துறையின் துறை தலைவர்கள், பேராசிரியைகள், கல்லூரி சார் ஊழியர்கள் என்று அனைவரும் இணைந்து செய்திருந்தனர்.
ஹாய், என் பேர் அக்ஷயா. நான் வந்து கிருஷ்ணம்மாள் college B S C beauty and wellness படிக்கிறேன். ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் டிபார்ட்மெண்ட் நாங்கள் பியூட்டி எக்ஸ்போ வந்து ரெண்டு நாளைக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தோம். நேற்றுலேருந்து நடந்துட்டுருக்கு. நேற்று வந்து சல்மான் சல்வா சாரும் அப்புறம் ராஜு ஒப்ரே சாரும் வந்துட்டு மேக்கப் மேக்கப் அண்ட் ஹேர் வந்து பண்ணி காமிச்சாங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வந்து ஹைட்ரா ஃபேஷியல் வந்து கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்பாட் கிளாம் பை ஸ்வாதி மேம் வந்துட்டு எஸ்பி எஸ்எஃப்எக்ஸ் மேக்கப்பும் ப்ராஸ்டிடியூட் மேக்கப்பும் சொல்லி கொடுத்தாங்க. இந்த ரெண்டு நாள் ரொம்பவே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே அட்வான்ஸ்டாக இருந்தங்காட்டி நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். So thank you so much.
எங்களுக்கு தனியாக போய் நாங்கள் இது அஃபோர்ட் பண்ணி படிக்கிறத விட எல்லாரும் இங்கே வந்து சொல்லிக் கொடுக்கும்போது எங்களுக்கு இது டபுள் the benefit தான் ஆஹ் இருக்குங்காட்டி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இல்லை, ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு தியரி அண்ட் ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது இன்னும் எங்களுக்கு ஸ்கில்ஸும் ஜாஸ்தி ஆகுது. சேம் வைஸ் எங்களுக்கு வந்து ரெண்டு நாலேஜும் கெயின் பண்ணுறங்காட்டி எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியே போய் படித்தா six months to one week அந்த மாதிரி கோர்சஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே த்ரீ இயர்ஸ் நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு நல்லாவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வரோம். ப்ளஸ் எங்களுக்கு டிகிரி சர்டிஃபிகேட்டாக வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தியாக ஃபீல் ஆகுது. ஸோ எங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சது. நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், இல்லை கொரியன் பிராண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு டிஃபர் டிஃபராக தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் ஃபேஷியல்ஸோட கிட்ஸ் எல்லாமே இதாச்சு. அதனால நிறைய எங்களுக்கு நிறைய கற்றுக்கிட்டோம் இந்த ரெண்டு நாளில் நாங்கள்.
என் பேர் ஹரிப்ரியா. நான் பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் காலேஜில் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த ரெண்டு நாளாக இப்போ எக்ஸ்போ போயிட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நான் மாடலாக இருந்திருக்கேன் ஆர்சிஓ பிராண்டுக்கும். அப்புறம் சமீர் சார் வந்து எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே நிறைய கற்றுக்கிட்டேன். எப்படி சொல்கிறது, நம்ம அவங்க பண்ணும்போது என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையாலுமே நிறைய ஐடியாஸும் நம்மளுக்கு நிறையாவே கிடைக்குது. இதில் எப்படி நிறையா நாலேஜும் கெயின் பண்ணலாம். புது புது பிராண்ட்ஸ்லாம் நான் இந்த எக்ஸ்போவில் நிறையாவே நான் பார்த்துட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் பார்க்காத பிராண்டு கூட பார்த்துருக்கேன். ஸோ எனக்கும் நிறைய எப்படி சொல்கிறது, புதுசாக தெரிஞ்சுக்கினேன் நிறையா எல்லாமே. Thank you.